ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்த வார கேப்டன் யார் அப்படின்ற தகவலும் வந்து இருக்குது. அடுத்த வாரம் டாஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் இருக்குது. ஸோ மொத்தம் மூணுமே வெளியே வந்துருச்சு. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இந்த மண்டேலேருந்து இருக்க போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஸோ எல்லாருமே ஒரு ஃபன் மோடில் இருக்கலாம்னு பார்த்தோம். ஆனால் இனிமேலும் வந்து ஒரு டாக்ஸிக்கான வாரம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக இருக்குது. ஒரு செலிபிரிட்டி டாஸ்க்கு, டான்ஸ் டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது மனசை ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்குன்னு பார்த்தா திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பழையபடியே ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ டாஸ்க்காக வச்சு ஆளை கொள்றாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்னங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் இந்த வாரம் கடைசி டாஸ்க் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த டியூஸ்டே ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன வட்டம் வந்து இந்த லேபர் அண்ட் ஒர்க்கர் டாஸ்க் வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிட்டாங்க. செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் நல்லா கண்டினியூ ஆச்சு, நைட் வரைக்கும். ஸோ 3 நாள் முழுசாக இருந்தது. ஸோ இந்த வட்டம் வந்து 3 நாள் கண்டிப்பாக இருக்கும். தேர்ஸ்டே தான் முடியும். ஸோ 2 நாள் வைக்க போகிறாங்களான்னு தெரியல. இவங்க பண்ணுற அலப்பறையை பார்த்துட்டு அது என்ன அப்படிங்கிறது தெரில. ஸோ எல்லா டாஸ்க்கையும் இவங்க கெடுத்து விட்ட மாதிரி இந்த டாஸ்க்கையும் அவங்க கன்ஃபார்மாக நான் கெடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு கப்புள் டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. இப்போ எப்படி போன சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் விசித்ரா ஒரே இதில் ஆடுவாங்க, நிக்சன் அர்ச்சனா, சரவண விக்ரம் அர்ச்சனா, அந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அப்படி ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸ், 2 பேரும் சேர்ந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா அவங்களுடைய டான்ஸையும் பார்க்கலாம், நம்ம வேறு மாதிரி பார்க்கலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் இது வந்து வெறும் பேச்சு போட்டி மாதிரி தான் இருக்குது இந்த சீசன் பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும். ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை, ஒரு பாடல் பாடுறது இல்லை, ஒரு டான்ஸ் இல்லை, இந்த மாதிரி அதெல்லாம் வந்து மிஸ் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா எல்லா வகையான எமோஷன்ஸும் கவர் பண்ணுறது தான் பிக் பாஸ் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. பட் அது வந்து இந்த சீசனில் இல்லாதது ஒரு வருத்தம் அளிக்குது. ஸோ இந்த வட்டம் வந்து சும்மாவே உட்காந்து எந்த டாஸ்க் கொடுத்தாலும் நீ என்ன பேசுகிறீங்க, நான் என்ன பேசுகிறீங்க, இந்த சைடு யார் பேசுகிறா, அந்த சைடு யார் பேசுகிறா, இப்படியே வந்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா conveyor belt task. So season 2ல் மகத் டேனி ஃபைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபைட்டு. அதுக்கடுத்து அசீமை வந்து அந்த கன்வேயர் பெல்ட்டுக்குள்ளே தூக்கி சொருகுனாங்க உள்ளே. சரியா, உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வச்சு நீங்கள் ஏதாவது தயாரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் டாஸ்க்கு. ஸோ 2 டீமாக வந்து பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ ஆட்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த டாஸ்க் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க போல தெரியுது. ஸோ என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீலிங். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அதை பார்க்குறீங்க? எப்படினாலும் சரி, இதை பொம்மை எடுத்துகிட்டு போய் அங்கே உட்காந்து அவனுங்க உட்காந்து தைக்கிறப்ப அதை எடுக்கிறாங்களோ இல்லையோ, அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரிங்கு போனால் கூட நீ எதுக்கு அப்படி எடுத்தேன்னு சொல்லி அங்கேயே சண்டை போட்டுட்டு அதை எடுக்காமல் இந்த டாஸ்கையும் வந்து முழுசாக விளையாடாமல் 2 நாளில் வந்து முடிச்சு விட்டு அப்படி தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதுலேயும் என்ன நடக்க போகிறதுன்னு தெரியல. ஏதாவது சம்பவங்கள் இருக்கா, இல்லை ஒழுங்காக இந்த டாஸ்க்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செய்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். முதல் சக்ஸஸ்ஃபுல்லாக டாஸ்க்காக இதை பண்ணுவாங்களா? ஏன்னா இந்த சீசனில் டாஸ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த டீம் வந்து பண்ணவே இல்லை, இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ். ஸோ இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்காச்சும் அவங்க கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பாங்க அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அடுத்து கேப்டன்ஷிப் டாஸ்க்கு விஷால், முத்துக்குமரன் மற்றும் ஜாக்லின் வந்து பங்கெடுத்திருக்காங்க. அதில் 3 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ விஷால் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நல்ல ஒரு பிளேயர் அப்படின்றதை தாண்டி நல்ல ஒரு என்டர்டெய்னரா, ரெண்டுமே இல்லைன்றீங்களா? ஓ டம்மி பீஸா, சரி ஏதோ ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த வாரம் கேப்டன்ஷிப் கையில் எடுத்தால் ரஞ்சித் கிட்ட சொல்லிட்டு இருந்தார், நான் வந்து அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்ட்டு. ஸோ தர்ஷிகாவும் இல்லை, உனக்கு வந்து பொறுப்பு போய் கட்டி பிடிக்கணும், நைட்டு போய் அவளை போய் கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. அட்லீஸ்ட் வாங்கின சம்பளத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு என்ன ஒரு கேள்வினா இந்த கன்வேயர் டாஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணுற மாதிரி மேலே அடுத்து அடித்து விளையாடேன், உன்னால் விளையாட முடியுமா, கான்ஃபிடென்ட் இருக்கா? ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு கேப்டனாக கூட. ஏன்னா நீ சும்மா வாயில் மட்டும் பேசினா பத்தாது. ரஞ்சித் கிட்ட பேச பொழுது நான் வந்து அறுத்து தள்ளாமல் விட மாட்டேன், நான் வந்து முடிச்சு புடிச்சு அப்படி இப்படின்னா அதெல்லாம் நடக்குதா உண்மையிலேயே, அது நடக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம் பொறுத்து இருந்து. ஏன்னா அவர் பேசினார், நான் கேப்டன் ஆனால் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் இல்லாத விஷால் நீங்கள் பார்ப்பீங்கன்னாரு. மேபி மொத்தமாக படுத்துருவானோ, இல்லை இல்லை என்னத்தையும் ஒன்று பண்ணுவான், சரி நல்லா கான்ஃபிடண்ட்டாக இருப்போம், அது ஒன்று கிடச்சிருச்சா. ஸோ டாஸ்க் முடிஞ்சிச்சு, கேப்டன் முடிஞ்சிச்சு. அடுத்து நாமினேஷன். ஸோ நாமினேஷன் லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் ஆயிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கேப்டன் விஷால் பண்ண முடியாது கரெக்டாக. ஜெஃப்ரி அவர் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டார், அவர் வர மாட்டார், அவரும் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு கண்டிப்பாக உள்ளே போயிடுறாரு. ஓகேவா? அப்போ யார் ஃப்ரீ ஸ்டார்ஸ்குள்ளே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்க 11 பேர். சரி 11 பேர் என்ன OPEN NOMINATION வச்சுருக்காங்க, ஆள் ஆளுக்கு 2 போட்டு உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா 11 பேரும் தான். யோ என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, 11 பேர் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க. 13ல் இதில் 2 பேர் வந்து வெளியேறுவாங்க. ஸோ விஷால் ஜெஃப்ரி தப்பிச்சிட்டானுங்க, மிச்சம் எல்லாரும் ஓட்டு இருக்கவங்க தப்பிச்சிருவாங்க, முத்துக்குமரன் ஜாக்லின் எல்லாம் தப்பிச்சிருவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து ஹாட் சீட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்து nomination list: Muthukumaran, Jacqueline, Soundarya, Rayan, Pavithra, Anshitha, அப்புறம் வேறு யார், மஞ்சரி, தீபக் அவர்கள், அப்புறம் ராயன் எல்லாம் முடிஞ்சா 8 பேர். அப்புறம் விஷால் ஜெஃப்ரி 10, அப்புறம் இன்னும் 2 பேர் இருக்காங்களோ, 10 13 பேர், இன்னும் 3 பேர். பாரு இந்த சீசனில் ராணவு சரியா, அடுத்து வேறு யார், இன்னும் 2 பேர் வைங்களேன், யாராக இருக்கட்டும், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. பட் நான் வந்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், ஞாபகம் வந்த வரைக்கும். ஸோ இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு வெளியேறுவது யார் அப்படிங்கிறது ஒரு 4 பேருக்கு வாய்ப்பு இருக்குது கரெக்டாக. ஸோ நாமினேஷன் வந்து விஷால் ஜெஃப்ரியை தவிர எல்லாம் அப்படி இருக்கிறப்ப 11 பேர் உள்ளே இருப்பாங்க கரெக்டாக. ஸோ 11ல் 2 அவுட்டு.
அதாவது 13 பேர் இருக்காங்க. அதில் 11 பேர் வந்து, அதாவது 2 வந்து நாமினேஷன் இல்லாமல் இருப்பாங்க, விஷாலும் ஜெஃப்ரியும். 11 பேர் சரியா மொத்தம். ஸோ 11ல் 2 அவுட்டு, அப்போ 9 இருப்பாங்க, ப்ளஸ் இந்த 2 பேர் விஷால். இப்போ 11 பேர் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்து சும்மா கம்பீரமாக போயிடுவாங்க. கரெக்டாக 11 பேர் போயிடுவாங்க. அப்போ 2 பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சான்ஸ் இருக்க பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, ரஞ்சித் அவர்கள், ரயான் அவர்கள், பவித்ரா ஜனனி அவர்கள். இந்த 4 பேர் தான் எனக்கு தெரிஞ்சு. மிச்சம் எல்லாத்துக்கும் ஓரளவு ஓட்ஸ் இருக்கும். ராணவு, அப்புறம் மஞ்சரி, இவங்க எல்லாத்துக்குமே இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பவித்ராவுக்கு ஓட்ஸ் இருந்த மாதிரி பார்த்தோம் நம்ம. இந்த வாரம் பவித்ராவுக்கு ஓட்ஸ் இருக்குது. ஸோ அப்படின்னா பவித்ராவும் போக மாட்டாங்க, தூக்க மாட்டாங்க. ஸோ அவங்களே விட்டுருங்க. ஸோ இந்த 3 பேர் ரஞ்சித், அன்ஷிதா, ரயான், இவங்க 3 பேர் தான் வந்து லீடிங்கில் ரொம்ப கீழே அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். வேணா நீங்களே பாருங்கள், அவங்க தான் இருக்காங்க. அருண், ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா எல்லாமே டாப்பு. விஜய் விஷால் கேப்டன் ஆகிட்டான் கிடையாது, ஜெஃப்ரி வரமாட்டான். ஸோ அன்ஷிதா கீழே இருக்கிறத பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, ரயான் தான். இன்னும் ரஞ்சித் இருப்பார் கரெக்டாக. இப்போ ரஞ்சித் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ டாஸ்க்கு முக்கியம் ரொம்ப. ஏன்னா பிரியா ராமன் உள்ளே வரும் பொழுது கண்டிப்பாக பயங்கர டிஆர்பி, அவருடைய குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் வந்து ரொம்ப அந்த ஒரு ஃபீல் இருக்கும் சரியா. அதனால் அவரை வந்து தூக்க மாட்டாங்க. ஸோ அன்ஷிதா எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு தான், வச்சிருந்தாலும் ரிட்டைன் பண்ணலாம், அவனை தூக்கிடுவாங்க. ரயானும் இனிமேல் வந்து வேஸ்ட்டு. ரயான் இல்லை ராணவ், ராணவ் கோட்டா ரயானு கோட்டான்னு பார்ப்போம் இந்த வட்டம். அந்த 2 பேரில் யாராவது ஒருத்தன் போயிடுவான், அவ்வளோதான். 2 எலிமினேஷன் முடிஞ்சிச்சு. மிச்சம் எல்லாருமே நாமினேஷன்ஸ்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பவித்ரா, முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி, ஜாக்லின், அருண், அப்புறம் வந்து ரயான் எல்லாருமே உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் யார் வெளியே போவான்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் 11 பேர் நாமினேஷனில், விஷால் ஜெஃப்ரி இல்லை, 2 பேர் வெளியே போக போகிறாங்க. ஒன்று அன்ஷிதா, இன்னொரு ரயான் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. ஸோ பார்ப்போம். அவ்வளோதான் கைஸ், இதுதான் கடைசி வாரம் தெரியல டாஸ்க்கு. இது முடிச்சுன்னா அவ்வளோதான். அடுத்து வந்து ticket to freeze task, freeze பண்ணி டிக்கெட் டு ஃபினாலே, அடுத்து மேபி சாக்ரிஃபைஸ், பெட்டி, பழைய கண்டஸ்டன்ஸ் என்ட்ரி முடிஞ்சு. 5 வாரம். அப்படியே 4 வாரம் இது முடிஞ்சால் 4 வாரம் தான் பறந்துடும். ஒரு இது ஃப்ரீஸு, டிக்கெட்டு ஃபினாலே, அடுத்து சாக்ரிஃபைஸு, அடுத்து ஃபினாலே வாரம், 4 வாரம் முடிஞ்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.